அப்படின்னு அவர் எடுத்து வச்ச வாதம் என்ன? அதுக்கு டார்வின் பிரின்சிபலை மறுக்கிறவங்க, அதாவது பிக் பேங் தியரி ஒத்துக்காதவங்க என்ன வாதம் எடுத்து வைக்கிறாங்க? ஐ மீன் கடவுள் உண்டுன்னு சொல்றவங்க என்ன வாதம் எடுத்து வைக்கிறாங்க? அப்புறம் டாக்டர் சார் பேசுறப்ப இன்னொரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணி பதிவு பண்ணி சொல்றாரு. அதாவது டார்வினுடைய கோட் பரிணாமவியல் கோட்பாடு வந்து நிரூபிக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்டதுன்னு. அந்த கோட்பாடு நிரூபிக்கப்பட்டதா இல்ல அது இன்னும் தியரியா தான் இருக்குதா? இதை டாக்டர் சார் இதை அப்துல் ரஹ்மான் பாய் விளக்கணும்.
சரி,
ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு. முதல் கேள்வி அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நேத்து டாக்டர் சார் முடிக்கும் போது அவர் சொன்ன சில விஷயங்களை நான் வந்து மறுத்து பேசுனதுக்கு, நீங்க வந்து உங்களுக்கு சாதகமானதை மட்டும் புஸ்தகத்துல இருந்து படிக்கிறீங்க, ஆனா நீங்க வந்து நீங்க படிச்ச புஸ்தகத்தினுடைய லாஸ்ட் நாற்பது பேஜ் நீங்க படிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாரு. கரெக்டா ஞாபகம் வச்சு கேட்கிறாரு. அந்த நாற்பது பேஜ் என்ன இருக்கு அப்படி?
இல்ல இல்ல செய்தி மக்களை விளம்பரம் சொல்லுங்க. அதாவது விஞ்ஞானிகளை இந்த இது வந்து மனிதனை உருவாக்குவதற்கு தான் கடவுள் இந்த வேலை செஞ்சார் என்று சொல்லி அந்த விஞ்ஞானியை எழுதியிருக்கான்னு சொன்னார்ல, அப்படி எழுதல ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க சொல்றீங்க, பின்னாடி ஒரு நாற்பது மறைச்சிட்டீங்க, அதுக்கு வேற விஷயங்கள் சொல்லியிருக்காருன்னு அவர் சொன்னாரு. அது நீங்க நேற்று கேட்கவும் ஆன்சர் பண்ணல, இப்ப கேட்கிறார்.
அப்ப அந்த நாற்பது பேஜ்ல என்ன இருக்கு அப்படின்றது தான் இப்ப வந்து அவர் படிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. இந்த வாதம் எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்டா, இந்த யூனிவர்ஸ், இந்த பேரண்டம் படைக்கப்பட்டது விஞ்ஞானம் இப்ப சொல்றது வந்து பிக் பேங் தியரி. இந்த பிக் பேங் தியரி கண்டுபிடிச்சதுக்கு பிறகு விஞ்ஞானத்தால கடவுளை மறக்க முடியல. கடவுள் நிச்சயமா இந்த யூனிவர்ஸ படைச்சிருக்கணும் அப்படின்னு தான் சயின்ஸ் சொல்லுது அப்படின்னு சொல்லி போட்டு நாம சொல்லி அதை ஹாக்கிங் சொல்றது அவரோட புத்தகத்திலிருந்து படிச்சு பார்த்தோம், படிச்சு காட்டணும். அப்ப அவர் சொன்ன வாதம் இது. அப்ப அந்த நாற்பது பேஜ்ல என்னதான் இருக்கு அப்படின்றதுதான் இப்போ உங்களுடைய கேள்வி. கடவுளை நிரூபிக்கிறதுக்கு பிக் பேங் தியரியில இருக்கக்கூடிய மொதல் எவிடன்ஸ், பல எவிடன்ஸ் இருக்குது. மொதல் எவிடன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுல சிங்குலாரிட்டி அப்படின்னு ஒரு தியரி வருது. கடவுளை மறுக்காம நிரூபிக்கிறதுக்கு பிக் பேங் நடக்கணும்னா கடவுள் இருந்தே ஆகணும் அப்படின்றதுக்கு சயின்டிபிக்கலாவே இருக்கக்கூடிய எவிடன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுல ஒரு சிங்குலாரிட்டி தியரி இருக்கு அப்படின்னு. சிங்குலாரிட்டியை பத்தி நேத்தே சொல்லி இருக்கிறோம். அதாவது எது சிங்குலாரிட்டியோ அதுக்குள்ள போய் நம்ம அறிவை வச்சு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது. நாம இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அனைத்து அறிவையும் அறிவியல் அறிவுகளையும் முடமாக்கக்கூடியது அந்த சிங்குலாரிட்டி அப்படின்னு சொன்னோம். இங்க நாற்பது பக்கம் அவரு சுட்டி காட்டினார் இல்லைங்களா, அந்த விஷயத்துல அந்த நாற்பது பேஜ்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஞ்ஞானம் புதுசாக ஒரு விதி கண்டுபிடிச்சிருக்கு. அதனுடைய பேர் குவாண்டம் மெக்கானிசம். குவாண்டம் மெக்கானிசம் என்பது அன்சர்டனிட்டி பிரின்சிபிள் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தியரி. இந்த தியரி ரிலேட்டிவிட்டி தியரிக்கு எதிரானது. இப்ப ரெண்டு தியரி ஆயிடுச்சு, ஒன்னு ரிலேட்டிவிட்டி தியரி, ஒன்னு குவாண்டம் தியரி. இந்த ரிலேட்டிவிட்டி தியரி ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சது. ரிலேட்டிவிட்டி தியரி என்ன சொல்லுது அப்படின்னா கிளாசிக்கல் சயின்ஸ் சொல்லுது. அதாவது மனிதனால் கண்டுபிடிக்கக்கூடிய அறிவியல் விதிகளை உள்ளடக்கிய ஒரு தியரி அது. அந்த கிளாசிக்கல் தியரி எதை சொல்லுது அப்படின்னா இந்த உலகத்தினுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் இயக்கக்கூடிய ஒரு விதியை சொல்லுது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லல, எது அணுவுக்குள்ள எப்படி இயங்குது அப்படின்ற விதிய கிளாசிக்கல் விதி இல்ல, அது வந்து ரிலேட்டிவிட்டி தியரியால கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அங்க செயல்படுறதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்ற தியரி. இந்த தியரி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா நல்லா கவனிக்க, இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். அது நீங்க அந்த கேள்வி கேட்டவருக்கு thanks சொல்லணும். அதாவது இந்த தியரி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சிங்குலாரிட்டி என்ன சொல்லுது, அதுக்குள்ள போய் நாம வந்து எதையும் கண்டுபிடிக்க முடியாது, நம்ம அறிவு கெட்டாத காரியங்கள் தான் அங்க நடக்குது, அதுதானே சிங்குலாரிட்டி. இப்ப இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அணுவுக்குள்ள புகுந்து அதனுடைய புரோட்டான் எலக்ட்ரானுடைய பங்கனை நாம அளக்க முடிந்தால், அளக்க முயற்சி செய்தா நம்மளால ஒரு லிமிட் வரைக்கும் தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அந்த லிமிட்டுக்கு அப்பால நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. நம்பர் ஒன். ரெண்டாவது விஷயம் அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரொம்ப தீவிரமா இன்னும் எவ்வளவு முயற்சி கூடுதலா எடுத்து அதுக்குள்ள அதனுடைய இயக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புறீங்களோ, முயற்சி செய்றீங்களோ, அந்த முயற்சியை அத அந்த இயக்கத்திலிருந்து தவறான ஒரு பாதையில உங்களுக்கு காட்டும். அதாவது அந்த இயக்கத்திலிருந்து அதை விலக்கி விடும். அப்ப நீங்க கண்டுபிடிக்கிறது ரிசல்ட் தப்பா போயிடும் அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன, இந்த நாற்பது பேஜில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் சொல்றேன். இப்போ இந்த இந்த எல்லா விதிகளையும் சேர்ந்து ஒன்றிணைத்து ஒரே ஒரு விதியாக்குறதுக்கு ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் ஆக்கல. அதாவது உலகத்துல இந்த உலகத்து மிகப்பெரிய பேரண்டம் இருக்குது பாருங்க, இந்த யூனிவர்ஸ், இதை இயக்கிற அடிப்படை விதிகள் ஆக மொத்தம் நாலு, மொத்தமே நாலு. முதலாவது விதி யூனிவர்ஸ் யூனிவர்சல் கிராவிடேஷன், ரெண்டாவது விதி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் ஃபோர்ஸ், முதல் ஃபோர்ஸ் கிராவிடேஷன் ஃபோர்ஸ், ரெண்டாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், மூன்றாவது வந்து வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ், நாலாவது வந்து heavy nuclear force, heavy strong strong nuclear force அல்லது ஹெவி நியூக்ளியர் ஃபோர்ஸ். இதுல மூன்று விதிகளும் வந்து அணுவுக்குள்ள செயல்படுறது, ஒரு விதி வந்து வெளியே நிக்குது. எது? கிராவிடேஷன் ஃபோர்ஸ் வந்து வெளியே நிக்குது. இது இருக்கிற ஃபோர்ஸ்லயே வந்து வலிமை குறைந்த ஃபோர்ஸ் இருந்தாலும் லார்ஜ் ஸ்கேல்ல பேரளவுல இதுதான் இயக்கிக்கிட்டு இருக்கு. இதை நாளையும் சேர்ந்து ஒன்றிணைத்தால் அப்போது ஒரு விதி கிடைக்கும். அந்த விதியின் அடிப்படையில பார்த்தா அந்த சிங்குலாரிட்டி இருக்குன்னு நாம சொல்ல வேண்டியதில்லை.
ஏன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்துச்சு இல்ல, அப்ப குவாண்டம் கிராவிட்டின்னு அதுக்கு பேரு கொடுத்துடலாம். அப்ப சிங்குலாரிட்டி ஒழிந்து போய் குவாண்டம் மெக்கானிக்ஸ் வரும். அந்த சமயத்துல பிரபஞ்சம் விதிப்படியே உருவாகுது. சிங்குலாரிட்டி இருக்கும்போது என்ன விதிப்படி உருவாகுதுன்னா பிக் பேங்குக்கு பிறகுதான். பிக் பிக் பேங்குக்கு முன்னாடி விதி இல்ல. ஆனா இப்ப குவாண்டம் மெக்கானிக்ஸையும் இணைத்து குவாண்டம் கிராவிட்டின்னு அதை மாத்த முடிஞ்சா அப்போ பிக் பேங்குள்ள சிங்குலாரிட்டி ஒளிஞ்சு போயிடும். அங்க என்ன இருக்கும்? குவாண்டம் கிராவிட்டி தான் இருக்கும். அப்போ அந்த விதிப்படி பிரபஞ்சம் மொத்தமே உண்டாயிருச்சு. அப்ப கிரியேட்டர் தேவையே அப்படின்னு சயின்ஸால சொல்ல முடியாது. அப்ப அந்த ஒரு நிலைக்கு வந்துச்சுன்னா, அப்படி ஒண்ணு கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சுன்னா கிரியேட்டர் தேவை அப்படின்னு அறிவியல் நிர்பந்தம் செய்யாது. நிர்பந்தம் செய்யாதுன்னா மறுக்கும்னு அர்த்தம் கிடையாது. நிர்பந்தம் செய்யாது, உண்டுன்னு சொல்லாது. இதுதான் உண்டுன்னு நிர்பந்தம் செய்யாது, இல்லைன்னு நிர்பந்தம் செய்யாது. இதுதான் அந்த விதி சொல்லுது. இப்போ விஷயம் என்னன்னா ரெண்டு விஷயம் இதுல. ஒண்ணு, அந்த யூனிபிகேஷன் தியரி இன்னும் கண்டுபிடிக்கல, அது இமேஜின், அதாவது எதிர்காலத்துல கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு கற்பனையில இருக்கு. ரெண்டாவது, அந்த விதி கண்டுபிடிச்சா கூட என்ன அர்த்தம்? விதிப்படி நடக்குதுன்றத ஒத்துக்கலாம், விதிப்படி நடக்குதுன்றத ஒத்துக்கலாம். அந்த விதி எப்படிப்பட்ட விதி தெரியுங்களா? இப்ப ஒரு ஊர்ல வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து மது அருந்துவது தடை தடை செஞ்சுட்டாங்க, மது அருந்த கூடாது அப்படின்னு தடை செஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்க. இப்ப ஒரு ஒரு ஆள் மது அருந்துனா சட்டப்படி குற்றமா இல்லையா? அந்த கவர்மெண்ட் மது அருந்தலாம்னு சொல்லிவிட்டா மது அருந்தலாம் அல்ல, சட்டப்படி குற்றம் இல்ல. ஆனா மது அருந்துற குற்றம் குற்றம் செய்யறான் இல்லையா? அப்ப சட்டப்படி குற்றம் இல்லைன்ற மாதிரி இந்த குவாண்டம் கிராவிட்டின்னு ஒரு தியரியை உருவாக்க முடிஞ்சா, முடியலன்னு முடிஞ்சா தியரி படியே, அதாவது லா படியே இந்த பிரபஞ்சம் உண்டாயிருச்சுன்னு சொல்லாம அப்ப எதுக்கு கடவுள் உண்டுன்னு சொல்லணும் இப்படின்னு அதை கேட்டிருக்கிறான். இதுல என்ன இருக்குது கடவுளை மறுக்கிறதுக்குன்னு எனக்கு புரியல, சொல்லுங்க.
இல்ல, நான் விளக்கிறேன், நான் விளக்கிறேன். அவங்க ஐன்ஸ்டீன் மாதிரி விளக்கிட்டாங்க, நான் அடிமட்ட நிலையில வந்து விளக்குறேன். அதாவது நாற்பது பக்கங்கள் அவர் ஒரு பக்கத்தில் சொல்லியிருக்கிறார் இறைவன் இருக்கிறாருங்கிறதுக்கு, இறைவன் இருக்கிறதாக ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் எழுதியிருந்தார். அதை அவங்க மேற்கோள் காட்டியிருந்தாங்க. அதுக்கு அந்த டாக்டர் சொன்னாரு, டாக்டர் ஐயா சொன்னாரு, நீங்க அந்த பகுதியை மட்டும் படிச்சிட்டீங்க, இன்னும் நாற்பது பக்கத்துல கடைசி நாற்பது பக்கங்கள் சொன்னார் அவரு. கடைசியில் ஒரு நாற்பது பக்கங்கள்ல அதுக்கு இறைவன் இல்லை என்பதை மறுத்து ஆதாரங்களை அள்ளி வீசி இருக்கிறார், அதை நீங்க மறைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. நம்ம மறைச்சிட்டோம்ல, அவர் எடுத்து போடலாம்ல, அறிவியலை பத்தி தான் நேற்று பேசணும், இறைவன் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தானே அவர் பேசிக்கிட்டு இருந்தோம். நாற்பது பக்கத்துல அடுக்கடுக்கா ஹாக்கி ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் ஆதாரம் தள்ளி போடுறாரு. நம்மளும் ஸ்டீபன் ஹாக்கின்ஸை ஏத்துக்கிட்டு அவருடைய ஆதாரங்களை ஏற்றுக்கொண்டு தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவர் ஒரு ஆதாரத்தை தூக்கி போட்டிருக்கலாம்ல, ஏன் போடல? இந்த கேள்வி நம்மகிட்ட வந்திருக்கக்கூடிய கேள்வி இல்ல, அவர்கிட்ட போயிருக்க வேண்டிய கேள்வி. ஏன் அவர் போடலண்டா, அவர் அப்படி எழுதவே இல்லை.
என்ன எழுதியிருக்காரு நாற்பது பக்கங்கள்னு பாருங்க.
மூணு தடவை படிச்சதா சொன்னாரு.
நாற்பது பக்கங்கள்ல நீங்க உள்ள போக வேண்டாம், இண்டெக்ஸ்ல எடுத்துக்கிறோம். அது வந்து நூத்தி எண்பத்தி ஏழாவது பக்கத்தோட செய்தி முடியுது. அதுக்கப்புறம் அப்பெண்டிக்ஸ் போடுறாரு. அது கலீலியோண்டா யாரு, ஐன்ஸ்டீன்டா யாரு, இசாக் நியூட்டன்டா யாரு அப்படிங்கறத பின்னால உள்ளது. அவர் புத்தகம் வந்து நூத்தி எண்பத்தி நாலாவது பக்கத்துல இருந்து ஆரம்பிக்குது, கடைசி பக்கம். அதுக்கு நூத்தி எண்பத்தி நாலாவது பக்கம் வந்து அஞ்சு பக்கம் தான் எழுதுறாரு. நூத்தி எண்பத்தி நாலாவது ஏழாவது பக்கத்துல இருந்து அஞ்சு பக்கம் எழுதுறாரு. அதுல அந்த புத்தகத்துடைய முடிவை எழுதுறாரு. முடிவுல என்ன எழுதுறாருன்னா ஒரு ஒன்னும் புரியாத புதிருங்கிற மாதிரி தான் வந்து முடிக்கிறார். அதுக்கு முந்தின பக்கத்துல யூனிபிகேஷன் ஆஃப் பிசிக்ஸ் சொல்லிட்டு எழுதுறாரு. யூனிபிகேஷன் ஆஃப் பிசிக்ஸ் சொல்லிட்டு அது என்னங்கிற அப்புறம் சொல்றேன். அப்புறம் ஆரோ ஆஃப் டைம் அப்படின்னு எழுதுறாரு. காலத்தை பற்றிய உள்ள காலம் எப்படி நின்று கொண்டு போகுதுங்கிறத பற்றி உள்ள விதிகள். அப்புறம் origin and fate of universe, இந்த யூனிவர்ஸ் எப்படி உருவாச்சு, எப்படி அழியுங்கிறத பத்தி, எப்படி அழியுங்கிறத பத்தி அவர் ஒரு கருத்து வச்சு, இதுதான் நாற்பது பக்கங்கள். இந்த நாற்பது பக்கங்கள்ல உலகம் எப்படி தோன்றுச்சுங்கிறது பிக் பேங் தியரியை சொல்றாரு. எப்படி அழியுங்கிறதுக்கு அவர் ஒரு தியரி சொல்றாரு. அதுக்கு மாற்றமாக நிறைய பேர் வேற தியரி சொல்றாங்க. பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரபஞ்சம் விரிந்து கொண்டே போயிட்டு இருக்குது இல்ல, இதுக்கு காரணம் பிளாக் எனர்ஜின்னு சொல்லிட்டோம்ல.
கேள்வி பதில் சொல்ல வேண்டியது.
பிளாக் எனர்ஜி தான் அந்த வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகுதுன்னு சொன்னோம்ல. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிளாக் எனர்ஜி வந்து வேகத்தை அதிகப்படுத்திக் கொண்டே போவதனால அப்படியே விரிஞ்சுக்கிட்டே போய் எல்லாம் செதறி போயிரும், செதறி போய் இந்த பிரபஞ்சமே வெடிச்ச மாதிரி போய் அழிஞ்சு போயிருங்கிறார் எல்லாரும் சொல்றாங்க. இவர் என்ன செய்யறாருன்னா, ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் வந்து இன்னொரு தியரி சொல்றாரு. அவர் என்ன தியரி சொல்றாங்கன்னா, இந்த கிரன்ச் தியரின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேரு கிரன்ச் தியரின்னா, இப்ப வந்து பிளாக் எனர்ஜி தான் மிகைத்து இருக்கிறது, மிகைத்து இருக்கிறதுனால அது விரிச்சுக்கிட்டே போகுது. எதை மிகைத்து இருக்குது? கிராவிடேஷன் புவியீர்ப்பு சக்தி தானே இழுக்குது, இழுத்துக்கிட்டு இருக்கிறதே மிஞ்சி இது விரிச்சுக்கிட்டு போகுது இல்ல. ஒரு காலகட்டம் வரும், அப்ப இந்த பிளாக் எனர்ஜியுடைய பவர் குறைஞ்சு போய் ஈர்ப்பு சக்தியுடைய ஈர்ப்பு சக்தியுடைய பவர் அதிகமாகி விரிஞ்சுக்கிட்டு இருக்கிற யூனிவர்ஸை திரும்ப பிடிச்சி இழுக்குங்கிறார். திரும்ப பிடிச்சி இழுத்து பழைய மாதிரி உன்னோட வந்து ஒண்ணு ஒட்டி இந்த சிங்குலாரிட்டியில ஒண்ணும் இல்லாம வந்துச்சே அந்த மாதிரி வந்து உன்னோட வந்து இணைந்து வந்து மோதி விடு, உலகம் பிரபஞ்சம் அழிஞ்சு விடும் அப்படிங்கிறார். இதுதான் அவர் சொல்றாரே தவிர கடவுள் இல்லை என்று எங்கேயுமே அவர் சொல்லவில்லை. ஆனா அவருக்கு வந்து இந்த கடவுள் இல்லைங்கிற கொள்கையில உள்ளவர் இடையெல்லாம் அதையும் சொல்றாரு. இதுல இருந்து கடவுள் இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. சார், இது ஒரு புறம் இருக்க, அவர் கடவுள் இல்ல இல்ல இன்னொன்னு சொல்ல வேண்டியிருக்கு. இல்ல கடவுள் இருக்கிறார் என்று இவர் ஒரு மனிதர், கடவுள் இருக்கிறார் ஒரு இடத்துல சொல்லிருக்கிறார். அதை நேற்று நான் படிச்சு காட்டிட்டோம். கடவுள் இல்லைன்னு இன்னொரு இடத்துல சொல்றாருன்னு வச்சுக்கிறேங்க. அவர் மனிதர், சில நேரங்கள சரியாவும் சொல்லுவார், சில நேரம் தப்பாவும் சொல்லுவார். இப்ப சொன்னாங்க, பெரியாரை பத்தி சொன்னாங்க, Islam தான் சிறந்த மார்க்கம் எல்லாம் அல்லாஹ் அக்பர்ன்றோம். அது பகுத்தறிவோட பேசின செய்தி. அப்புறம் இன்னொரு உதாரணத்தை சொல்லி வீட்டை விட்டு ஓடி போற மாதிரின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாரு. கொலை செய்யற மகன் சொன்னால, கழுத்துல கத்தி வயித்துல கத்தி இது வீட்டை தீய வச்சு கொளுத்துறதுன்னு. அது பகுத்தறிவு இல்லாத தூக்கி வீசிடுவோம். எது சரியோ எடுத்துக்கிடுவோம், எது சரியில்லையோ தூக்கி வீசுவோம். ஒரு தட்டுல நல்ல சாப்பாடும் இருக்கும், சாணியும் இருக்கும், சாணியை தள்ளி விட்டு நல்லதை எடுத்துக்கிடுவோம். இதுதான் மனுஷனுடைய நம்ம செய்ய வேண்டிய அறிவு, பகுத்தறிவாதிகள் செய்யறது இதுதான். ஆனா ஸ்டீபன் ஹாக்கின் சொன்னாலும் அவரே இறைவன் இருக்கிறான்னு சொல்றாருல்ல, இது புத்திசாலித்தனமானது, இது மறுக்க முடியாத இடத்துல அவர் இறைவன் இருக்கிறான்னு சொல்றாரு. சில இடங்கள்ல அவர் இல்லைன்னு சொன்னா இது பகுத்தறிவு அறிவு அவருடைய அறிவுக்கு அப்படி புரிஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக வேண்டியதுதான். பெரியார் எப்படி சொன்னாங்களா, பகுத்தறிவுக்கு புறம்பா பேசணும், அந்த மாதிரி படிச்சுட்டு போயிருங்க.